Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ இப்போ சம்மர் பிளஸ் முகூர்த்தம் ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம சென்னை சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னோட சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் நான் போடுவேன். நம்ம சென்னை சில்க்ல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. டென்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் மென் விமன் கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. பட்டு சாரி கலெக்ஷன் பிப்டி பர்சன்ட் ஆஃபர்ல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ இதுல சில சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபர்லயும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்லயும் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு செமி சில்க் சாரி தாங்க. நிறைய யூனிக்கான பேட்டர்ன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய இருக்கு. இதுல சில கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான பிஸ்தா கிரீன் வித் காஃபி பிரவுன்ல காப்பர் ஜரி போட்ட மாதிரி ஒரு சாரி. செம்ம அழகா இருந்தது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா three thousand nine ninety five. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர் சாரீங்க. இதுவே நீங்க வந்து ரெண்டு சாரி வாங்கும் போது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ கலர் காம்பினேஷன் பாருங்க, நல்லா வைப்ரண்டான கலர் காம்பினேஷன், செம்ம சூப்பரா இருக்குங்க. நிறைய சாரீஸ் இந்த மாதிரி செம்ம அழகான சாரீஸ் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரீஸ் பாத்தீங்கன்னா பேபி பிங்க் வித் ரெட்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. ரெட்டப்பட்டை பார்டர்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு டைப்புங்க. Four thousand four ninety five இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம அழகா இருக்கு. அழகா பீகாக்ல பார்டர்ல பீகாக் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா தெரியும். நல்ல பேபி பிங்க்ல உங்களுக்கு மேங்கோ பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்கு. அதுல உங்களுக்கு அழகா இந்த பார்டர் போட்டிருக்காங்க. செம்ம சூப்பரா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஆனியன் பிங்க் வித் உங்களுக்கு ஒரு ப்ளூ ஆர் கிரே அப்படின்னு சொல்லாங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி கிராண்டான ஒரு collection. Two thousand nine ninety five இதோட பிரைஸ் ரேஞ்சு. ரொம்ப அழகான காம்பினேஷனுங்க. நல்ல கிராண்டா இருந்துச்சு. செம்ம அழகா இருக்கு பாருங்க. பாடி கலர் நல்லா மைல்டு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட. ஸோ பாக்கிறதுக்கும் அழகா இருக்கு. வேர் பண்ணாலும் அட்டகாசமா இருக்கும். அழகா கோல்டு கலர்ல அதுல ஃபிளாரல் ஒர்க்கும் இருக்கு. அதை சுத்தி ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. பல்லுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேல தான் இருக்கும். பிளவுஸும் சாதாரணமா கிரேல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்பவே அழகா இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி தாங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணலாம். ஸோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா two thousand nine ninety five வருதுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. பிஸ்தா கிரீன் வித் நல்ல ஒரு பிங்க் கலர்ல காம்பினேஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு காம்பினேஷனுங்க. சான்ஸே இல்ல, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருந்து பாடி ஃபுல்லாவே இந்த ஜரி பேட்டர்ன் உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. நல்லா ரிச் அண்ட் கிராண்டான சாரி. செம்ம அழகா இருக்கு பாருங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் மரூன் சாரீங்க. நல்லா பெரிய பார்டர் வச்ச மாதிரி ஒரு சாரி. அந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா two thousand nine ninety five. ஆக்சுவலா அந்த சாரி பாக்குறதுக்கே ஒரு முகூர்த்தம் லுக்ல ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல கிராண்டான சாரி. நார்மலாவே பாத்தீங்கன்னா பிரைட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா இந்த டைப் ஆஃப் சாரி தான் எல்லாருக்குமே வாங்குவாங்க. ஆல்மோஸ்ட் சேம் ஷேடுங்க. ஒரு ரெட் மரூன் அந்த மாதிரி அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி அட்டகாசமா இருந்தது. அடுத்து நீங்க பாக்குறது ப்ளூல பாத்தீங்கன்னா நல்லா லாங் பார்டர் வச்ச சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா two thousand nine ninety five தான். அட்டகாசமா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஆஹ் நம்ம சென்னை சில்க்ல இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல குடுக்குற சாரீஸுங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அடுத்து நீங்க பாக்குறது நல்ல ஒரு மாதிரி மைல்டு ஆரஞ்சு ஆர் பீச்னு சொல்லலாம். இதுவும் two thousand nine ninety five கலெக்ஷன்ல தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டோன் இருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. சோ அடுத்து நம்ம பாக்குறது நல்ல ஒரு அழகான பீட்ரூட் பிங்க் வித் உங்களுக்கு கிரீன்ல நீங்க பாக்குறீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான கலெக்ஷன் தாங்க. Four thousand seven ninety five வருது. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஸ்கொயர்ஸ் போட்ட மாதிரி இருக்கு. பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ரிச்சான ஒரு பல்லுங்க. செம்ம சூப்பரா இருக்கு இந்த சாரி. சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா அழகான டார்க் கிரேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் சாரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் பிளஸ் அந்த டிசைன்ஸ் எல்லாமே பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா குட்டி குட்டி ஸ்கொயர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்டருங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா அழகான லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் நைன் நைன் ஃபைவ் தான் இதோட பிரைஸ். ஆக்சுவல் பிரைஸ்ல இருந்து டிஸ்கவுண்ட் போக இந்த பிரைஸ்ல கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய யூனிக்கான சாரீஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே ஆஃபர் கலெக்ஷன் தான். அடுத்தது நம்ம யூனிக்கான ஒரு டைப் தான் பார்க்க போறோம். டார்க் மரூன்ல ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி இந்த சாரீங்க. பாடி ஃபுல்லாவே குட்டி குட்டி ஃபிளாரல் ஒர்க் இருக்கு. ஆஹ் பல்லு பாத்தீங்கன்னா கிராண்டான பெரிய ஒர்க். இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் வருது. ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கான ஒரு கலெக்ஷனுங்க. இதோட காம்பினேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர்ல வரும். ஆஹ் நல்லா ஃபுல்லா ஜரி போட்ட மாதிரி கிரே கலர்ல வரும். பாடி ஃபுல்லா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிளாரல் பேட்டர்ன் பிளஸ் சாரி ஃபுல்லா உங்களுக்கு குட்டி குட்டியா உங்களுக்கு ஃபிளாரல் பேட்டர்ன்ல அட்டகாசமான சாரீங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான காம்பினேஷன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லா சாரீஸ்லுமே இந்த நாட் போட்டு நல்லா கட்டி வச்சிருக்காங்க. ஸோ என்னால அதை ஓபன் பண்ணி ரொம்ப இதா ஓபன் பண்ணி காட்ட முடியல, ஓரளவுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்து நீங்க பார்க்க போறது இந்த சாரீங்க. இது தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் இதோட பிரைஸ் ரேஞ்ச். ஸோ இனிமே பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா டூ தௌசண்ட் குள்ள இருக்கிற சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே கிஃப்ட் சாரீஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரி ஒரு நேவி ப்ளூல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் கோல்டன் சாரி வச்ச மாதிரி ஒரு சாரீங்க. இதே மாதிரி உங்களுக்கு கிரீன்லயும் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஸோ அடுத்து நீங்க பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான இந்த பிரவுன் கலர் சாரி தாங்க. பிரவுன்ல உங்களுக்கு அழகா கோல்டன் சாரி வச்ச மாதிரி சாரி. இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா two thousand nine ninety five. But இவங்க கொடுக்கறது தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு. நல்லா ஒரு பிரவுன் வித் உங்களுக்கு ப்ளூ கலர் காம்போல செம்ம சூப்பரா இருக்குங்க. பல்லு ஃபுல்லா உங்களுக்கு ப்ளூவா வரும், பிளவுஸும் உங்களுக்கு ப்ளூவா வரும், பார்டரும் ப்ளூ தாங்க. பட் பாடி ஃபுல்லா டார்க் மரூன்ல இருக்கு. செம்ம அழகா இருக்கு. தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் மட்டும் தான் இந்த சாரியோட பிரைஸ். ஸோ நிஜமாவே இந்த பிரைஸ்க்கு இது நிஜமாவே சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது அழகான பிரவுன் ஷேட்ல பாத்தீங்கன்னா டார்க் மரூன் ஷேட்ல உங்களுக்கு டைமண்ட் பேட்டர்ன்ல ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல ஜரி ஒர்க் பண்ண மாதிரி சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் தாங்க. இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம், இதோட காம்பினேஷன் பாருங்களேன், நல்ல ஃபேண்டாங்க. மரூன் வித் ஃபேண்டாங்கிறது ரொம்ப யூனிக்கான காம்பினேஷன். ஆல்ரெடி இது யூனிக்கா டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க பாக்குறது கிரீன் வித் ப்ளூல பாக்குறீங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரியும். நல்ல ஒரு மைல்டு கிரீன் வித் டார்க் ப்ளூங்க, அட்டகாசமா இருக்கும். நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஸோ நீங்க ஏதாவது உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்கன்னா தாராளமா நீங்க கிஃப்ட் சாரி கூட அதை வாங்கிக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் அப்படின்னா ஒரு டூ தௌசண்ட் குள்ள தான் வருது. ஸோ தாராளமா வாங்கலாம். அடுத்து நீங்க பாக்குறது லோட்டஸ் பிங்க்ல உங்களுக்கு அழகா டார்க் மரூன்ல உங்களுக்கு ஆஹ் ஒரு டிசைன் பண்ண மாதிரி சாரி ரொம்ப யூனிக்கா இருந்தது. டிசைன் சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ் மட்டும் தான். தாராளமா இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி பாக்குறதுக்கு. கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா ட்ரெண்டியா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து நீங்க பாக்குறது பீச் வித் கிரீன்ல பாக்குறீங்க. ஃபுல்லா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி ஒரு saree two thousand nine nine five இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. ரொம்ப கிராண்டான சாரி. பாடியும் ஃபுல்லா உங்களுக்கு zari work plus stone work இருக்கு. அதே மாதிரி பல்லுவும் பல்லு பிளவுஸ் அண்ட் பார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா கிராண்டா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ் ரேஞ்ச் தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்கறது அழகான ஒரு கிரீன் வித் உங்களுக்கு டார்க் மரூன்ல பாக்குறீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா two thousand nine ninety five இதோட பிரைஸ் ரேஞ்சு. ஸோ அடுத்தது நம்ம பாக்குறது ரொம்ப யுனிக்கான டிசைன், யுனிக்கான கலர்ல இது பாருங்களேன். அழகான ஒரு த்ரீ டி பிரிண்ட் மாதிரி ஒரு ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் மாதிரி ஒரு டிசைனுங்க. செம்ம அழகா இருக்கு. Two thousand nine nine five இதோட பிரைஸ் ரேஞ்சு. கலரே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஒரு மாதிரி ஹாஃப் ஒயிட்ல உங்களுக்கு copper zari plus stone work வச்ச மாதிரி ஒரு சாரி சூப்பரா இருந்தது. ஸோ அடுத்து நம்ம பாக்குறது ஒரு டிஷ்யூ டைப் ஆஃப் சாரி தாங்க பாக்குறோம். நல்ல ஒரு சாண்டில்ல உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க் இருக்கு. ஃபுல்லா பாடி ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க் தான். Two thousand nine ninety five இதோட price range. Border and pallu பாத்தீங்கன்னா டார்க் மரூன்ல கொடுத்துருக்காங்க. பீச்ல உங்களுக்கு பாடி ஃபுல்லா இந்த மாதிரி ஃபிளாரல் ஒர்க் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. ஸோ நல்லா கிராண்டா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த டைப் ஆஃப் சாரி வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் இதெல்லாம் டிஷ்யூ டைப் ஆஃப் சாரீஸ் மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ல பாருங்களேன், பியூட்டிஃபுல்லா நிறைய இருக்குங்க.
ஸோ இது பாருங்க, நல்ல அழகான கிரீன் கலர் சாரி, ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கு. ஸோ இதுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand nine ninety five. Almost எல்லாமே பார்த்தீங்கன்னா price range two thousand nine ninety five அல்லதுனா தௌசண்ட் நைன் நைன்டி ஃபைவ்னு ரெண்டே ப்ரைஸ்ல தாங்க சாரீஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அதோட குவாலிட்டி அண்ட் டிசைன் அப்புறம் அந்த பல்லு ஒர்க் இதெல்லாம் பொறுத்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். ஸோ அடுத்தது இந்த கலர் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. நல்ல ஒரு Fanta colour with gold colour செம்மையா இருக்கு. Two thousand nine ninety five இதோட ப்ரைஸுங்க. செம்ம அழகா இருந்தது பார்க்க. அங்கங்க ஸ்டோன் ஒர்க் கூட வச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப வைப்ரண்டான ஒரு கலருங்க, செம சூப்பரா இருக்கு. ஸோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா ஆடி ஆஃபர் இருக்கு, அப்படியே குமிஞ்சு கிடக்கு. நீங்க வந்து கண்டிப்பா நம்ம சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த செக்ஷன் மட்டும் இல்லாம மென், விமன், கிட்ஸ்ன்னு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா டென் டு பிப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது கிரே சாரீங்க. இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு. நல்ல கிரேல பாத்தீங்கன்னா அழகான ஸ்டோன் ஒர்க் அண்ட் எல்லாமே ஸ்டோன் ஒர்க் அப்புறம் மிரர் ஒர்க்னு எல்லாமே வச்சிருக்காங்க. Two thousand nine ninety five இதோட பிரைஸ் ரேஞ்ச். ரொம்ப யூனிக்கான கலர்ல சூப்பர்பா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய யூனிக் காம்பினேஷன் நம்ம சென்னை சில்க்ல இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆடி ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.